ஃபஸ்ட்டு ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிருந்தது. அதில் தமிழகம்லாம் அதில் இருந்த 39 ப்ளஸ் பாண்டிச்சேரி 1 40 தொகுதிக்கும் நீங்களும் கூட பிரச்சாரத்திற்கு அங்கங்கே போயிட்டு சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டீங்க. ஆனால் நீங்கள் சென்னை இந்த பகுதியில் சுற்றுப்பயணம் பட்டிருப்பீங்க. ஆனால் தமிழக முதல்வர், அது இண்டி கூட்டணியில் முக்கியமான தலைவர் அப்படிங்கிறதுனால, திமுகவின் தலைவராகவும் இருப்பதனால அவர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இப்போ வெயில் வெப்ப அலையே வீசுகிறது. அதனால தான் அவரும் கூட அட்வைஸ் பண்ணியிருக்காரு, வயசானவங்களாம் நீங்கள் தயவு செய்து யாரும் அன்னெசரியாக வெளியில் போகாதீங்க, வெப்பம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு.
அப்போ அவர் வெளில போக மாட்டாரா?
இல்லை, அவர் எங்கே போகிறாருங்கிறது தான் இப்போ செய்தியை. அவர் என்ன சொல்கிறாரு, வெயிலெலாம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு அந்த அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு, ஆனால் அந்த வசதி மற்றவங்களுக்கு இல்லைங்கிறதுனால இந்த அட்வைஸை மட்டும் அவர் சொல்லிவிட்டு அவர் வந்து இப்போ மால்தீவ்ஸுக்கு போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. ஏன்னா சுற்றுலா, அதாவது ரொம்ப இவ்வளோ டிடிஎஸ் பிரயாணம்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் குடும்பத்தோடையும் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மால்தீவ்ஸில் சுற்றுலாவுக்கு போயிருக்காரு. மால்தீவ்ஸுக்கு போகிறதுனால இப்பொழுது பலரும் அதை வந்து, அதாவது எல்லாருமே சுற்றுலாவுக்கு போகலாம், அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். குறிப்பாக இந்த மால்தீவ்ஸை அவர் ஏன் செலக்ட் பண்ணார் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதுனா பல பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. உங்களுடைய கமெண்ட் என்ன?
அதாவது வெப்ப அலை வீசும்போது வயோதிகர்கள்லாம் வெளில வர வேண்டாம். நமக்கும் வயசாகும். நான் 20 வருஷம் முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. ஆனால் இப்பவும் மனதளவில் இளைஞனாக இருக்கிறதுனால இதெல்லாம் சமாளிச்சுட்டு போகிறோம், அது வேற விஷயம். ஆனால் அதை மு க ஸ்டாலின் சொல்கிறாரேங்கிறதா நீங்கள் கேள்வி கேட்கும் போதே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஸ்டாலினின் வயது ஒத்தவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி. எனக்கு தெரிஞ்ச இவங்க ரெண்டு பேருக்குள்ள 6 மாதம் இல்லை ஒரு வயசு தான் வித்தியாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி ஒரே ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்காம எல்லா ஊருக்கும் சுற்றி வந்ததோடு இல்லாமல் வெளிநாட்டுக்கு போனால் கூட அங்கே போய் தங்காமல் ஃப்ளைட்லேயே ரெடி ஆகிட்டு அங்கே போய் நான் அந்த இடத்த பார்த்தேன் இந்த இடத்த பார்த்தேன் அப்படின்லாம் ஃபோட்டோ பிடிச்சி போடாமல், மாறாக உள்ளூர்லேருந்து சத்தீஸ்கரில் நம்ம ஊரோட இது எப்படி இருக்குது, ஜம்மு காஷ்மீரில் ரோட்டில் பசங்க கிரிக்கெட் ஆடி அங்கே சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வரப்பட்டு தீவிரவாதம் எப்படி ஒழிக்கப்பட்டிருக்கு, அவருடைய பேஷனையை கூட அவர் தனக்கான ஓய்வையை கூட இதை ஒட்டியே தான் கொண்டு போறார். கவர்னன்ஸோட ஒட்டிய அது லீவுன்னு கூட நீங்க சொல்லவே முடியாது. அவருக்கு பேஷனே அவருடைய அரசாட்சியும் நிர்வாகத்திறனும் தான் அவருக்கு. ஆனா இது ரெண்டுமே இல்லாதவர்கிட்ட போய் நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த நடிகர் கார்த்திக்னு முத்துராமனுடைய மகன் 2006 அவர் ஒரு கூட்டணியெல்லாம் வச்சு பல தேவர் அமைப்புகள்லாம் ஒன்று திரண்டு அவரோட கூட்டணி வச்சு கட்சியை மெர்ஜ் பண்ணி கூட்டணியில் நின்று தோத்தும் போயிட்டாரு. கட்டுக்கடங்காத கூட்டம், ஆனால் தோத்து போன உடனே அந்த தேவர் அமைப்புகள்லாம் தனியாக ப்ரெஸ் மீட் நடத்தினாங்க, கார்த்தியை விட்டு மீதி தலைவர்கள்லாம். இப்போ ப்ரெஸ்காரங்க கேட்டாங்க, நீங்கள் ஏங்க அவரோட போய் சேர்ந்தீங்க அப்படின்னு. இல்லைங்க கூட்டம் கூடிச்சுன்னு போனோங்க. அப்புறம் தோத்துட்டீங்களே, என்ன இருக்குன்னு போய் நீங்கள் போய் சேர்ந்தீங்க, இது தப்பு யார் கார்த்தி இதுங்களான்னு உடனே அதுக்கு அவங்க சொன்னாங்க, தப்பு கார்த்தி இது இல்லைங்க, எங்களை எல்லாரும் மன்னிச்சுங்க, முடிஞ்சா எங்கள் புத்தியில் நாங்களே செருப்பால் அடிச்சுக்கிறோம் அப்படின்னு இதே வார்த்தையை சொன்னாங்க அவங்க. நான் வந்து எள்ளு நகையா இருத்துக்கோ எதுக்கோ சொல்ல, அந்த மாதிரி அவருக்கு ஏதோ இருக்கு, அவருக்கு தலைமை பண்பு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு போனது எங்க தப்பு தானங்க அப்படின்னு அந்த கார்த்தியை பார்த்து சொன்னதுதான் எனக்கு இப்ப மு க ஸ்டாலினுக்கு நாம எல்லாம் விமர்சனம் வைக்கும் போது மோடி எப்படி இருக்காரு, நீ எப்படி இருக்கியே, கலைஞரே கூட அந்த ஒரு காரணத்தினால்தான் சரி நம்ம பையன் கொஞ்சம் கொஞ்சம் தத்தி ஸ்லைட்டா தத்தியா தான் இருப்பான் அப்படின்னு நினைச்சுதான் அவர் கூட பையனை முதல்வர் ஆக்காம கூட போயிருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே கூட நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இதுல கூட பாருங்க, ஸ்டாலின் தன்னுடைய குயுக்தி புத்தியும் குறுமதியையும் இதுல காமிக்கிறாரு. ஒரு மாசம் முன்னாடி தான் இதே அரங்கத்துல மால்தீவ் பிரச்சனையை பத்தி நம்ம சாங்கோபாங்கமா இதை பத்தி பேசணும். நாம இந்த அரங்கத்துல உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு சமூக அளவுல ஏதோ ஒரு மூலையில இயங்கக்கூடிய நமக்கே இந்த விவரம் தெரியுதுங்கும் போது, பெரிய படை தளவாளங்களை கூட வச்சிருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு மாலத்தீவோட உண்மை பிரச்சனையை பத்தி ஐஏஎஸ் ஆபீசர்களோ அமைச்சர்களோ இல்லை, ஒருவேளை அந்த அமைச்சர்ல யாருக்காவது நம்ம இந்த தங்கம் தென்னரசு மாதிரி யாராவது 1-2 பேர் கொஞ்சம் இந்த டபுள் வாட்ச் டக்ளஸ் மாதிரி கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க இல்லையா, அந்த 1-2 பேர் அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இருந்து அவங்க பயந்து சொல்லலாமா வேணாமான்னு தயங்கி இருக்கலாம். இல்லை சொன்னா இந்த ஆள் கேட்டுப்பானா, கேட்டுக்கிட்டா கூட இந்த ஆளுக்கு புரியுமா முதல்ல, அவங்களுக்கு அந்த டவுட்லாம் கூட வரலாங்கிறது தான் என்னுடைய இது. யாராவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராவது இல்லைங்க மால்தீவுக்கு போகாதீங்க, நம்ம எதிரி நாடுன்னு நம்ம ஒன்றும் டிக்ளேர் பண்ணல, அது வேற. எதிரி நாடு இல்லைங்கிறதுனாலே நம்ம அவங்க வீட்டில் போய் படுத்துக்க முடியாது, அவங்க நம்ம வீட்டில் வந்து நம்ம பெட்ரூம்ல படுத்துக்க போறது கிடையாது. கனிமொழி கூட சொன்னாங்களே, சீனா என்ன எதிரி நாடா, மோடி கூட தான் போனாரு அப்படின்னது நம்ம ஆளுங்க சொன்னாங்க, ஏங்க வைகோ கூட தான் உங்க கூட்டணி கட்சிக்காரரு, அதனால வைகோ உங்க கட்சி தலைவர் நாற்காலியில கொண்டு வந்து உட்கார வைக்க போறீங்களா, இல்ல உங்க கட்சி தலைவருக்கு ஃப்ரெண்டுங்கிறதுனால கோட்டையில கொடியேற்ற சொல்ல போறீங்களா அப்படின்னு குயிக்தியா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த வாதம் தான் இவருக்கும் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா ஸ்டாலின் என்ன பண்றாரு, மோடி சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவர் வந்து மால்தீவுக்கு போறாரோ அப்படிங்கிற ஒரு, மோடி ஒன்றும் சொல்ல, நம்ம லட்சத்தீவை ப்ரமோட் பண்ணுவோம்னு தான் சொன்னாரு, மால்தீவை பத்தி சொல்ல. மாறாக மாலத்தீவுல பிரதமரோட உருவத்தை நடு ரோட்ல இழுத்துட்டு போய் செருப்பால் அடிச்சு செருப்பு மாலை போட்டதை நீங்களும் நானும் பார்த்ததை ஸ்டாலினும் பார்த்திருப்பாரு.
இன்னும் சொல்லப்போனால் அதில் 3 அமைச்சர்கள் வந்து இந்தியா குறித்து அவதூறு பேசியதெல்லாம் அதனால நீக்கப்பட்ட விஷயமும் இருந்திருக்கு.
பேசி அவதூறு பேசி அது விஷயமும் இவருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு எதிர்கட்சி தலைவரே இதெல்லாம் தப்புன்னு சொல்லி பேசக்கூடிய அளவுல இருக்கும்போது இவர் வந்து ஒரு சீனாவோட டோன்ல ஒரு பாகிஸ்தானோட டோன்ல ஸ்டாலின் பேசுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்காம அருவருப்பான ஒரு விஷயமா தான் இது பார்க்கப்படும். ஒருவேளை மோடி நீங்க எல்லாம் பீச்சாங்கையால கண்டிப்பா சாப்பிடக்கூடாது அப்படின்னு மக்கள்கிட்ட அறிவுறுத்துறாருன்னு வச்சுங்களேன், அப்ப ஸ்டாலின் என்ன செய்வாருங்கிறது தான் என்னுடைய கியூரியாசிட்டி.
அதனால இது வந்து அதுல ரெண்டாவது இந்த செய்தி வந்து போட்டிருக்கக்கூடிய பத்திரிகையில கீழே கமெண்ட்டை படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், நாம பேசுறத விட 100 மடங்கு ஜனங்க இதை இந்த படிச்சுட்டு கீழே கருத்து சொல்லிருக்கான் பாருங்க. அதுல அந்த கருத்தை எடுத்து நம்ம படிச்சாலே நம்ம பேர்ல கேஸ் வரும். இந்த ஆள் அங்க நிலம் வாங்கியிருக்கான், அதனால தான் அங்க போறான், அது எதுக்குடா அப்படி போட்டிருக்கான்னா அதுக்கு பின்னாடியே ஒருத்தன் சொல்றான், ஆமாம் ஆமாம் ப்ரோ, அவர் துபாய் போய் துபாயில இன்வெஸ்ட்மெண்ட் தானே போனாரு, ஓய்வெடுக்க போறேன்ட்டு போனார் இல்லையா, துபாயில அந்த மாதிரி வாங்கியிருக்காரு. இதெல்லாம் சொல்லும்போது நான் தஞ்சாவூர்ல எங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல தமிழ் பண்டிட் ஒருத்தர் இருந்தார். அந்த தமிழ் பண்டிட்டோடைய குடும்பத்தை சார்ந்தவர் தான் லண்டன்ல இருக்காரு. இவர் லண்டன்ல போனா அங்கதான் போய் ஓய்வு எடுக்கிறார், எனக்கு வேண்டப்பட்ட குடும்பத்துல. ஆனா அங்க போய் ஓய்வு எடுக்க போறாரா என்ன வேலைக்கு போறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால இவர் வந்து ஓய்வெடுக்க போறேன்னு சொல்றதே வெளியில ஒண்ணு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கோ இந்த தேர்தலில் வந்த நிதி வராத நிதி இதுல உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது, அதோட இல்லாமல் WH Douglas சொல்லிருக்காரு இல்லையா, மச்சான மாப்பிள்ளையுமே 30,000 கோடி அடிச்சிருக்காங்க அப்படின்னு, அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போறாரா? அதுல கீழே கமெண்ட்ல எழுதியிருக்காங்க இவர் அங்க நிலம் வாங்கியிருப்பாருன்னு சொல்லிட்டு அதுல ஒருத்தன் எழுதுறான். எனக்கு அதுதான் வந்து விழாநோக சிரித்தேன் கலைஞர் பாணியில சொல்லணும்னா. மாலத்தீவுங்கிற ஊரு சின்ன ஊருடா, மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய உலகத்துலலாம் அவர் வாங்கி போட்டிருக்கிற நிலத்துல 1% கூட மாலத்தீவோட நிலப்பரப்பு வராது
அவர் வீட்டை சுற்றி வந்தாலே போதும், எதுக்கு மாதிரி.
அப்படிங்கிற ரேஞ்சில் அந்த மாதிரி கீழே கமெண்ட்ஸ்ல வருது. அதனால இவர் ஒரு நல்ல நோக்கத்திலேயோ ஓய்வு எடுக்கிறதுக்கோ போல, ஓய்வெடுக்க போங்க. மோடியோடையும் இவரோடையும் ஸ்டாலினோடையும் ஒப்பீடு செய்யறது சரியில்லை தான். ஏன்னா மோடி நல்ல நிர்வாக திறனாளி, இவருக்கு எதையுமே புரியாது. மோடி வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்டம் போல பேசுறவரு, இவர் தாம் பேரையே துண்டு சீட்டில் எழுதி வச்சு பேசுறவரு. மோடி ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம தன்னுடைய டெடிகேட்டடா வேலை செய்யறாரு. இவர் காலையில கிளம்பி வீட்டுல குளிப்பாட்டி இவருக்கு விக்கெல்லாம் வச்சு அந்த விக்கே 5 லட்சம் ரூபாங்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, யாராவது தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொன்னா பரவாயில்ல. இவர் மோடி வந்து பெருசா மேக்கப்லாம் இது பண்ணாம அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்க போறாரு. இவருக்கு மேக்கப்லாம் போட்டு பவுடர் பூசி குளிப்பாட்டி விக்கெல்லாம் வச்சு இவர் 3 மணி நேரம் தான் போய் அங்க இருப்பாரு. மோடி 4 மணி நேரம் தூங்குறதே பெரிய விஷயம்னு எழுதுறாங்க. அதிகபட்சம் மிஞ்சி போனா 5-6 மணி நேரம் தான் தூங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவர் வேலை செய்யறதே 3 மணி நேரம். அந்த அளவுக்கு மோடிக்கு அவருக்கும் ஒப்பீட்டு அளவுல இவரையும் அவரையும் ஒப்பிடவே முடியாது, கூடவும் கூடாது.
இப்போ நீங்கள் இது சொல்லும் பொழுது தான் இன்னும் ஒரு விஷயம் தோணுது. அரசியலில் இப்போ எல்லாமே பிராண்டிங் அப்படின்னு ஆயிடுச்சுங்க. இப்போ அண்ணாமலைன்னு சொல்கிறப்ப அண்ணாமலைக்கு இப்போ ஒரு பிராண்டு உருவாகிட்டு இருக்கு. அண்ணாமலை எப்படி பேசுவார், அவர் எந்த ஸ்டைலில் பேசுவார், ஈவன் சீமானுக்கே கூட பலர் அவர் மாதிரி பேசக்கூடிய அந்த பிராண்டிங்.
இருக்கு
இப்போ அவன் பார்க்குறான், குஷ்புவுடைய ஜாக்கெட், குஷ்பு போட்டுக்கிற மாதிரி வளையல், தமன்னா போட்டுக்கிறது மாதிரி மிடி, இது மாதிரிலாம் கூட ஒரு பிராண்டு, தோனி வச்சுருக்கிற ஹேர் ஸ்டைல், இப்போ இப்படியெல்லாம் வந்துருச்சு.
நதியா ரிப்பன்
ஆனால் இவர் போட்டிருக்கிற விக்கு மாதிரின்னு கூட எதுவும் பிராண்ட் ஆகலை. அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர் இவர் வந்து பெரிய டூரிஸ்டையும் இவர் போகிறதுனால அங்கே பெரிய அளவு வளர்ந்துடாதுங்கிறதையும் சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்ல வேற ஏதோ ஹிடன் அஜெண்டா இருக்குன்னு தான் சொல்றாங்க. எப்படியா இருந்தாலும் தண்ணிக்குள்ள எதையோ விட்டா தலைக்கு மேல வராமையா இருக்கும்பாங்கல்ல, இந்த மாதிரி காலப்போக்குல தெரியும். இவர் போய் ஓய்வு எடுக்க போறாருன்னா ஓய்வு எடுக்க போறாரா, வியாபாரம் பேச போறாரா, அங்க நிலபலம் வாங்க போறாரா, காலம் பதில் சொல்லும் பார்ப்போம்.